ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காய்ஸ், மனசு சரியில்லை காய்ஸ். என்ன தான் நம்ம சரி அமைதியாக இருக்கலாம், சரி எதுக்கு அப்படின்னு மனசு கேட்க மாட்டேங்குது. என்ன தான் ஒரு நபர் அமைதியாக இருந்தாலும் எல்லாம் பார்த்து தூக்கி அவங்க தலை மேலே போடக்கூடாது இல்லைங்களா? கொட்ட கொட்ட நம்ம குனிய குனிய தான் கொட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் நடக்குது. இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டியவங்க எல்லாரும் சரி நமக்கு எதுக்கு நமக்கு எதுக்குன்னு நம்ம ஒதுங்கி இருந்து நம்ம பேசாமல் நம்ம குரல் கொடுக்காம குரல் கொடுக்க வேண்டிய நேரத்தில் நம்ம குரல் கொடுக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாலுமே நம்ம வந்து அடிமையாக தான் இருக்கணும். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு தப்பு நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கேற்ற ஒரு ஆக்ஷன் நம்மளால் எதுவும் போய் கேட்க முடியாத சூழ்நிலை மக்கள் வந்து இருக்காங்க. அந்த அளவுக்கு பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பயந்துக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கையில் சுதந்திரம் பெற்ற நம்ம நாட்டில் நம்ம பய நம்ம வாழ்க்கையை ஒரு பேசுறதுக்கு கூட உரிமை இல்லாமல் பயந்துக்கிட்டு நம்ம இருக்கணுமா? அதை நம்ம முதல்ல யோசிக்கணும். கண்டிப்பாக என்னுடைய ஓட்டு வந்து நான் வந்து இது வரைக்கும் யாருக்கு நான் போடலை. ஏன்னாக்கா எனக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு தலைவருக்கு போடணும். ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறம் நான் யாருக்கும் நான் போடலை. இனிமேல் நான் அடுத்த ஓட்டு நான் போட்டால் கண்டிப்பாக நான் விஜய் சாருக்கு தான் நான் போடுவேன். அவர் மாட்டிட்டு அவர் கம்முன்னு இருந்தார் இல்லையா? சைலண்ட்டாக கடவுளேன்னு அவர் மட்டும் அவர் வழி பார்த்துட்டு இருந்தார். அவர் ஒரு இதுக்கு வந்திருந்தார். அதாவது அவர் வாழ்க்கையில் வந்து கை பிடிச்சி ஒரு முதல்ல கூட்டு வழி காமிச்சு முதல்ல செ கூப்பிட்டு போன நம்ம கேப்டனை இறுதி சடங்குக்கு அவர் வந்திருந்தார். சும்மா இருந்த மனுஷனை இப்போ கரூரில் தூக்கி எறிஞ்ச மாதிரி எறிஞ்சிட்டு அவரை சீண்டி சொரிஞ்சி விட்டுட்டு இப்போ படை எப்படி மக்கள் படையோடு அவர் இருக்கார், ஓகேவா? இப்போ மறுபடியும் கரூரில் போயிட்டு சும்மா இருந்தவனை போயிட்டு இப்படி இப்படி சொரிஞ்சு விட்டுட்டு குத்துது குடையுதுன்ட்டு உங்கள் வ உங்கள் நீ நீங்களே உங்களை கெடுத்துக்கிறீங்க. அது நல்லா தெரிஞ்சு போச்சு. அவங்கள அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. அது வந்து இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துல தெரிஞ்சிடும் என்ன ரிசல்ட்டுன்னு. கரூரில் போயிட்டு அவர் இது மாதிரி இறந்து போனவங்களுக்கு வந்து ஆழ்ந்த இரக்கங்கள் வந்து அவர் தெரிவிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி அவர் காணொலியிலே நமக்கு சொல்லிட்டாரு. அது புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க கண்டிப்பாக. சம்மந்தப்பட்டவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த சும்மா சங்கு ஊதி கெடுக்கிறாங்க பார்த்தீங்களா? புரளியை வதந்தியை இந்த சாக்கா வச்சு அவங்க குளிர் காயிறாங்க பார்த்தீங்களா? அந்த கட்சியை ஒழிக்கணும், இந்த டிவிக்கு வரவே கூடாதுன்னு சொல்லி அப்படி நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து இது ஒரு காரணமாக வச்சு அப்படியே அவரை சொரிஞ்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. அமைதியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இடம் பொருள் ஏவல். அவர் கண்டிப்பாக ஒரு காரணம், அமைதியாக இருக்காருன்னா கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். அவர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி அவர் ஃபாலோ பண்ணுறாரு கண்டிப்பாக. யாரோ தப்பு பண்ணிவிட்டு பழி திரும்பி இன்னொருத்தவங்க மேலே போட்டால் அது எப்படிங்க?
என்னென்னமோ பண்ணுறானுங்க, என்னென்னமோ பேசுகிறானுங்க. ஒருத்தன் என்னென்ன பேசுகிறான், அவன்லாம் ஒரு டெபாசிட் சீட்டில் கூட ஓட்டு ஜெயிக்க முடியாது விஜய் அப்படின்றான். ஜெயிக்காமல் அங்கே கூட்டம் கூட்டமாக மக்கள் படை அப்படி புரண்டு போய் பார்க்குது. ம் எல்லாம் உயிரை கொடுத்து போய் பார்க்குறாங்க. வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அங்கங்கே ஆள் செட் பண்ணி பேசுன மாதிரியே பேசுகிறாங்க. அது எப்படின்னு தெரியல. ரியலாக பேசுகிறவங்க இருக்கிறாங்க. ரியல் பேச்சு, மக்கள் பேச்சுங்கெல்லாம் பார்க்கும்போது ஆமாம் இது உண்மை, இது கரெக்டு தான், அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, நம்ம நினைக்கிறத மக் அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. ஒரு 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 ஒருத்தர் ஒரு வீடியோ பார்க்கும்போது அவங்கவுங்க நெ மனசில் நினைக்கிறத இன்னொருத்தர் அப்படியே ஷேர் பண்ணி அவர் கரெக்டாக சொல்கிற மாதிரி உண்மையாக அப்படியே பேசுகிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து டிஎம்கேக்கு ஆதரவாக வந்து அப்படியே ஏதோ கை எதை சொல்லுவாங்களே, ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அது மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேருங்க உருட்டுறானுங்க பாருங்கள். ஒரு ஒரு தேட்டர் வாசலில் போய் நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த அடிக்கடி அந்த நாய்ங்க பேர் எனக்கு சரியாக தெரியல, அவங்க ரெண்டு பேரும் உருட்டுறானுங்க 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 பாரு. எவ்வளோ பணம் வாங்கினானுங்கன்னு தெரில. டிவிகே கட்சியை பற்றி அந்த உருட்டு உருட்டுறானுங்க. டிஎம்கே தான் நல்லது வல்லது அது இதுன்றானுங்க. அதே அவனுங்க தான் இன்னொரு சேனல், அவனுங்க சேனல்லே போய் ஒரு வீடியோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டிஎம்கே ரொம்ப ஒஸ்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டிருந்தானுங்க. அந்த நாய்ங்க எவ்வளோ பணம் வாங்கியிருப்பானுங்க தெரில, வாய்க்கு வந்தபடி பேசுது. கொஞ்சம் கூட இவ்வளோ பேசுகிற அந்த நாய்ங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு ஃபீலிங் இல்லை. கரூர் மக்க ம கரூரில் இறந்து போன மக்கள் பற்றி பேசுகிறாரு, இவர் தான் காரணம், டிவிகே தான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இறந்து போனவங்களுக்கு பற்றி அவங்க பேசுகிற அளவுக்கு அவங்க முகத்தில் ஒரு ஃபீலிங்கே இல்லை. அந்த நாய் எச்ச நாய்ங்களுக்கு அப்படியே சிரிச்சுக்கிட்டு என்ன கொண்டாட்டமாக ஓட்டுறாங்களாம், உருட்டுறாங்களாம். இப்படிலாம் பேசுவாங்க. காசை வாங்கிக்கிட்டு அந்த நாய்ங்க வந்து அந்த உயிருங்களை வந்து அரசியல் பண்ணி சம்பாதிக்குது. கொஞ்சம் கூட ஒரு நியாயத்தை பற்றி யோசிச்சிருந்தாங்கன்னா இவங்க இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அனி அநியாயமாக இந்த கட்சியே வரக்கூடாது, இதை அப்படியே முடக்கணும். இதே மாதிரி பண்ணி தான் நண்பர்களே நம்ம கேப்டனை வந்து முடக்கிட்டாங்க. நம்மளை வந்து இந்த மீடியா முக்கால்வாசி இதே மாதிரி தான் வந்து நல்ல விஷயங்களை வந்து வெளிப்படுத்தி உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம அவங்கள பற்றி அவரை தப்பாக காமிக்கணும்னு சொல்லி சில சிலர் வந்து காசு வாங்கிக்கிட்டு தப்பான விஷயங்களை அவங்கள அப்படியே கிண்டல் பண்ணுற மாதிரி அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற மாதிரி போயிட்டு மக்கள்கிட்ட போய் புத்தியில் சேர்த்து அவரை வந்து இந்த அளவுக்கு ஆக்கி நம்ம ஒரு நேர்மையான ஒரு தலைவர் நம்ம கேப்டனை வந்து நம்ம இழந்துட்டோம். அது மாதிரி நம்ம கண்டிப்பாக விஜய் சாரை நம்ம இழக்கக்கூடாது. அவர் நம்மளுக்காக தான் வந்திருக்காரு. ந நம்மளுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கணுன்றதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. நம்ம கண்டிப்பாக அவர் வந்து இழக்கக்கூடாது. இதே மாதிரி ஒரு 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 ட்ராமா பண்ணி ஒரு ஒருத்தரையும் நாளைக்கு யார் வந்தாலும் சரி, நாளைக்கு யார் விஜய் ரஜினிகாந்த் வந்தார், ரஜினிகாந்தையும் அதே மாதிரி தான் வந்து அரசியலுக்கு வர விடாமல் அவருக்கு என்னமோ அந்த ஆளுக்கு என்னமோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, என்னமோ கிட்னி போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு புரளியாயிட்டு அந்த ஆள் எத்தனை அடி வாங்கினாரோ என்னமோ தெரியல. அவர் வந்து என்னை வந்து அரசியலை விட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கெல்லாம் சொல்லி அது ஒரு பெரிய இதுவாகி போச்சு. இதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியல. யாருமே வந்து ஒரு புது மாற்றத்தை கொண்டு வரணும்னு அரசியலுக்குள்ளே வர முடியல.
நண்பர்களே. இது வந்து அப்படி அப்படியே ஆண்டவங்க தான் ஆளணுன்ற மாதிரி ஒரு செல்ஃபிஷான ஒரு அரசியல் தான் நடக்குது. இது வந்து மக்களுக்காக தானே அவங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா மக்களுக்கு நிறைய துன்பப்பட்டுன்னு இருக்காங்க, துயரப்பட்டுன்னு இருக்காங்க, உயிரை கொடுத்துன்னு இருக்காங்க. ரவுடிசம் நடக்குது, ரவுடித்தனம் தான் பண்ணுறாங்க, ஓப்பனாக மிரட்டுறாங்க. ம் இதெல்லாம் பண்ணுவாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. நான் இப்போ நமக்கு எதுக்கு அப்படின்னு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து நமக்கு உரிமை இருக்குது கேட்குறதுக்கு. நம்ம ஓட்டு போடுறோம்ல, நமக்கு உரிமை இருக்குது. நம்மளும் இந்த நாட்டு குடிமகன் குடிமகள் தான், நம்ம கேட்கலாம் கண்டிப்பாக. யாரும் பயப்படாதீங்க. எல்லாருமே குரல் கொடுத்தா தான் நம்ம வந்து கேட்க சரி இவங்கெல்லாம் கேட்குறாங்க, மக்கள் வந்து விழிப்புணர்வு, மக்களுக்கு எல்லாமே தெரியுது, கேட்குறாங்கன்ற ஒரு இது இருக்கும். அவங்க பயப்பட மாட்டாங்க பண்ணுறவங்க. இருந்தாலும் நம்ம வந்து கேட்கணும் நண்பர்களே, சரிங்களா? இந்த நிஜமாலுமே ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். நம்மளை நம்பி வந்தாங்க. இப்போ வந்து டிவிகே தலைவர் வந்து விஜய் சார் வந்து நம்மளை நம்பி தான், அவருக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது அரசியலில். ஆனால் அவர் வந்து நம்ம அவரோட ஃபேன்ஸு மக்கள் இருக்காங்க, அவங்க நல்லது பண்ணணுன்றதுக்காக நம்ம நம்பி அவர் வந்திருக்காரு. நிஜமாக நம்பி நம்மளை நம்பி வந்தவங்களை நம்ம ஒரு பொழுதும் கைவிடக்கூடாது. ஒரு சான்ஸ் கொடுத்து தான் பார்ப்போமே, ஒரு மாற்றங்கள் வரட்டுமே இல்லைங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம இருந்து நம்ம என்னத்தை வாரி கட்டிக்கிட்டோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். கரண்ட்டு பில் ஏறிடுச்சு, பருப்பு விலை ஏறிடுச்சு, விலைவாசி உயர்வு எல்லாமே உள்பட. ஏன் காய்ஸ் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே? நம்மளால ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு கூட இப்போ நமக்கு எவ்வளோ விலைவாசியாக இருக்குது இல்லைங்களா? நம்ம என்ன அப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கோம்? ம் வாடகை வீட்டில் இருக்கவங்க வாடகை வீட்டில் தான் இருக்காங்க, சொந்த வீட்டில் இருக்கவங்க அவங்க வரி கட்டிட்டு தான் இருக்காங்க. என் நம்ம நம்ம வந்து நாட்டில் இருக்க மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டு தான் கைஸ் இருக்காங்க. நல்லா கொள்ளை அடிக்கிறவங்க கொள்ளை அடிச்சுன்னு தான் இருக்காங்க. இது எப்படி சொல்கிறது, இது எப்படி கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என் மனசாட்சிப்படி நான் நான் கரெக்டாக தான் கேட்டிருக்கேன்னு நம்புகிறேன். யாரும் பயப்படாதீங்க காய்ஸ். எல்லாம் வீடியோலாம் போட்டு டெலீட் பண்ணிட்டாங்க, ஒரே மிரட்டல் வருது அப்படி இப்படின்றாங்க. என்ன இப்போது நம்ம அப்படி நம்ம காந்தி தாத்தா கொடுத்தா எல்லாம் எவ்வளோ மிரட்டி இருப்பாங்க, அவருக்கு நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாரு. இந்த சுதந்திரத்தெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ அடி வாங்கியிருப்பாங்க, சாப்பிடாம எப்படிலாம் அவமானப்பட்டிருப்பாங்க நண்பர்களே. ஆனால் இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சுதந்திரம் பெற்ற நாட்டில் நமக்கே சுதந்திரம் இல்லை. தமிழங்கிட்ட தமிழனே கொத்தடிமையாக இருக்கிறோம் நண்பர்களே. நம்ம இதை நினச்சி வெக்கப்படணும், வேதனைப்படணும். இது இந்த மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு மக்களாகிய நம்மக்கிட்ட தான் இருக்குது. பார்த்து கவனமாக முடிவு செய்யணும் நண்பர்களே. ஓகேவா? பாய்.